புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். kalan படம் இந்த வருஷத்தில் வெயிட் பண்ணுவா?
வெயிட் பண்ணுவோம், வெயிட் பண்ணுங்க.
ரெடி சார், ரெடி.
ஆ,
எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். kalan படம் வர்ற 3ஆம் தேதி தேட்டரில் ஃபுல்லாக ரிலீஸ் ஆகுது. அந்த படத்தில் நான் ஒரு முக்கியமான ரோல் பண்ணியிருக்கேன். வீரமுருகன் சார், கிடுகு படத்தோட இயக்குனர் வந்து இந்த படத்தை இயக்கியிருக்காரு. உண்மையாகவே இது சமுதாயத்துக்கு இன்றைக்கி ஒரு தேவையான ஒரு படம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து இங்கே சமுதாயத்துக்குள்ளே என்னென்ன நடக்குதுங்கிற ஒரு விஷயத்த வந்து ரொம்ப தத்ரூபமாக பண்ணிக்கிறேன். நான் இப்போ தான் படம் பார்த்துட்டு வந்தேன், ரொம்ப பிடிச்சிருக்கு. இதில் நண்பர் சம்பத் ராமண்ணா இவங்க எல்லாருமே நடிச்சிருக்கோம். நாங்கள் தேட்டரை வந்து பார்க்கணும். தம்பி முன்னாடி வாடா. தம்பி முக்கியமான ரோல் பண்ணியிருக்கான். இல்லை எல்லாருமே நல்லா பண்ணியிருக்கோம். நீங்கள் தான் தேட்டரில் வந்து ஆதரவு தரணும். Thank you.
அப்போண்ணே இன்னைக்கு காலகட்டத்தில் போதை பழக்கம் அதிகமாக தான் இருக்கு.
ம்
இதுல ஒரு சீன் வந்து காவல்துறையே அந்த போதை ஆள் கூட பேசுறாங்க ஃபோன் பண்ணி.
ம்
ரியலாகவே இப்படி நடந்துதான் இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க? இளைஞர் சமுதாயம் வந்து கெட்டுட்டு போற அளவுக்கு நிலைமை
அதுதான் இருக்கக்கூடாதுன்னு டைரக்டர் சொல்லியிருக்காரு. அது இப்படி இருக்கக்கூடாதுன்னு டைரக்டர் சொல்லியிருக்காரு. நாங்கள் அதில் நடிச்சிருக்கோம்.
இல்ல, நல்லவங்களே என்கவுண்டர் பண்றாங்களே,
அது மாறணும்னு தானே படம் எடுக்கிறாங்க.
நல்லவங்களே என்கவுண்டர் பண்ணலாம்னு சொல்ல வராரா?
அதான் கடைசியில் போட்டிருக்கோம்ல, காவல்துறைகளுக்கு இங்கே வந்து ஃப்ரீடம் கிடையாது. அதனால தான் நல்லவங்களும் என்கவுண்டர் ஆகுறாங்க.
ஹீரோக்கு வேங்கைன்னு இங்க பாரு டைரக்டர் சார், டைரக்டர் சார் இங்க பாருங்க, ஹீரோக்கு வேங்கைன்னு பேர் வச்சிருக்கீங்க, இன்னொரு கேரக்டர் சீட்டான்னு பேர் வச்சிருக்கீங்க.
சார் இப்ப ஃப்ரீடம் கிடையாதுன்றீங்க. இப்ப ஃப்ரீடம்னால மட்டும்தான் தன்னிச்சையா முடிவு எடுக்கிறாங்க சார்.
சீட்டா தமிழ் வார்த்தையா? அதுக்கு ஏன் சீட்டான்னு பேர் வச்சிருக்கீங்க?
சீட்டா இல்லை, சீதா.
அதை என்ன சீட்டானா என்ன?
சீதான்னா என்னது?
இல்ல அது என்ன மீனிங் பண்ணுது? என்ன மீன் பண்ணுது? ஒரு கேரக்டர் வேங்கை, ஒரு கேரக்டர் சீட்டா, இன்னொரு ஞான சம்பந்தம், இன்னொரு கேரக்டர் மாறன்.
ம்
என்ன மீனிங் அது மீன் பண்ணுது?
இல்லை, பேரில் நீங்கள் எப்படி நீங்கள் மீனிங் பார்க்குறீங்கன்னு தெரியல. தென் மாவட்டத்தில் சீதான்னு வைப்பாங்க, வேங்கைன்னு வச்சுருக்க.
ஆண்களுக்கு சீத்தான்னு வைப்பாங்களா?
இருக்காங்க இருக்காங்க.
இருக்காங்களா சீத்தா?
தென் மாவட்டத்தில் இருக்காங்க, சீதா இருக்காங்க.
ஆண்களுக்கு சீத்தான்னு வைப்பாங்க.
ஆமாம் இருக்காங்க.
பாண்டியன் தான் பேர் வைப்பாங்க தென் மாவட்டத்தில் ஆண்களுக்கு.
உங்கள் நம்பர் கொடுங்க, நான் ஆதார் கார்டே இல்லை, உங்கள் நம்பரை கொடுங்க, ஆதாரே அனுப்பிவிட சொல்கிறேன்.
நீங்க வட மாநிலத்தை சேர்ந்தவரா? அப்படியா?
ஆமாம்,
நோட் பண்ணுங்க.
சரிண்ணே, இதுல பேர் வச்சது ஓகே, சரி பேர் வச்சது ஓகே.
இல்லை நான் அனுப்பி வைக்கிறேன். சீதா
சினிமா துறை சார்ந்தவங்களுக்கு பேர் வைப்பாங்க, ஒரு பட்டம் கொடுப்பாங்க.
ஆ சீதாராமன் அவர் சொல்கிறாப்புல, நான் அனுப்பி வைக்கிறேன்.
சரிண்ணே, சினிமா துறையில இருக்கவங்களுக்கு ஒரு பட்டம் கொடுப்பாங்க, சூப்பர் ஸ்டாரு, அல்டிமேட் ஸ்டாரு, இளைய தளபதிலாம். இப்போ நீங்க எச் ராஜா அவர்களுக்கு தர்ம போராளின்னு கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், தர்மத்துக்காண்டி தானே போராடிக்கிருக்காரு.
எந்த தர்மத்துக்கு போராடினாருன்னு கொஞ்சம் விளக்கமா சொன்னீங்கன்னா தெரிஞ்சுப்போம் நாங்க.
என்ன தர்மத்துக்காண்டி அவர் போராடலை? இப்போ ஒரு போதைக்கு ஒரு பெண்ணுக்கு கூட சொல்லிட்டு போயிருக்காரு, அதுவும் தர்மம் தான். தர்மம்ன்றது வந்து நீங்கள் இந்து தர்மத்தை மட்டும் பார்த்தீங்கன்னா அது கிடையாது. தர்மம்ன்றது பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு போகிறதுனால அது பேர் தர்மம் தான்.
அதெல்லாம் இருக்கட்டும் சார். இப்போ மாமன்னன் போஸ்டர் நாங்க பார்த்தோம், அது வேணுக்குனே வச்ச மாதிரிதான் இருக்கு.
ஜாதி
மாமன்னன்ல ஜாதி
ரத்தன வேலுன்னு வச்சிருக்கீங்க, ரத்தன வேலு.
ரத்னவேல் தேவர் குரூப்ஸு.
அடிப்படையில இல்ல இல்ல இல்ல, நீங்க மாமன்னன் பரத் பாசில் கிட்ட நீங்க இல்ல, நீங்க பரத் பாசில வச்சங்க தெரியுமா, அது
இல்லை, நான் சொல்கிறேன்.
பர்மிஷன் வாங்கினீங்களா?
மிகப்பெரிய வன்மட்டை காமிக்குது.
போஸ்டர் யூஸ் பண்ணிருக்கீங்க, பர்மிஷன் வாங்கினீங்களா?
அது எந்த தேவ சமூக கரெக்டா பரத் பாசில் போட்டோ போட்டு தேவ சமூகம் போட்டிருக்கீங்க.
இல்லை
இதுக்கு இது
இது பகத் பாசில்
இல்லை இல்லை, அங்கே நாங்கள் எடுக்கும்போது அங்கே வந்து ஒரு திருவிழா,
என்ன கேட்டகரியில வந்தது சார்? இது என்ன கேட்டகரியில வந்தது சார்? இல்ல சார், வரல சார்,
அந்த போஸ்டர் நீங்க யூஸ் பண்ண போஸ்டர்
அந்த திருவிழா நாங்கள் எடுக்கும்போது திருவிழா,
வரல சார், வரல சார். நீங்க ப்ரூஃபோட காமிங்க, நீங்க ப்ரூஃபோட காமிங்க சார்.
உங்க இஷ்டத்துக்கே நீங்க படம் எடுத்தீங்களா?
நாங்கள் எடுக்கும்போது திருவிழா. இதுக்காண்டி நாங்கள் போஸ்டெலாம் கிழிச்சிட்டு ஷூட் போக முடியாது.
இல்ல சார், இல்ல சார், எந்த கோயில சார்? எந்த கோயில
மாமன்னன் போஸ்டர் கிடையாது அது.
இல்லை இல்லை, நாங்கள் எடுக்கும்போது திருவிழா, பெரிய ஆலங்குளத்தோட திருவிழா.
சார்? அது வன்மம், அது வன்மம் நாங்க சொல்றோம்.
அந்த பெரிய நாங்கள் ஷூட் எடுக்கும்போது எல்லா இடத்துலையும் போஸ்டர் கிழிச்சிட்டா எடுக்க முடியும்.
இல்ல சார்,
திருவிழாவில் நாங்கள் லைவாக எடுத்தோம், அவ்வளோதான் மேட்ரு. அதில் அந்த போஸ்ட்டு கமிட் ஆயிடுச்சு. இது எப்படி சென்சார் அலோட் பண்ணியிருக்காங்கல்ல?
இல்ல சார், அந்த போஸ்டர் எதை சார்ந்த போஸ்டர் கூடவா சார் உங்களுக்கு தெரியும்?
சென்சார் அலோட் பண்ணியிருக்காங்கல்ல? இல்லை சார், சென்சார் அலோட் பண்ணியிருக்காங்கல்ல?
ஒரு இடத்துல எரேஸ் பண்ணிருக்கீங்க, ஒரு இடத்துல எரேஸ் பண்ண காமிச்சிருக்கீங்க. அப்ப சென்சாரே நீங்க ஏமாத்திருக்கீங்களா?
இல்லை, அதாவது கொலை பண்ணுற இடத்துல மட்டும், கொலை பண்ணுற இடத்துல மட்டும், ரத்தம் வர்ற இடத்துல மட்டும் பிளரு போட, ரத்தம் வர்ற இடத்துல மட்டும் பிளரு, அதைத்தான் சொல்கிறேன்.
சென்சார் ஏமாத்திருக்கீங்களா? அப்ப எல்லா இடத்துலயும் எரேஸ் பண்ணாம காமிச்சிருக்கணும்ல. ஒரு இடத்துல எரேஸ் பண்ணி காமிச்சிருக்கீங்க, இன்னொரு இடத்துல எரேஸ் பண்ணாம காமிச்சிருக்கீங்க.
ரத்தம் வர்ற இடத்துல மட்டும்தான் பிளரு, ரத்தம் வரல டைலாக் இருக்கிற இடத்துல பிளரு போட தேவையில்லை.
இல்லையா, பகத் பாசில் போஸ்டர் சில இடத்துல
பரத் பாஸ்கர்
நீங்கள் அங்கே பிளரு பண்ண இடத்துல ரத்தம் வர்றதை காட்டுங்க.
பிளர் இருக்கு, சிலது கிளியரா இல்லை. அதுக்கு என்ன மீனிங்? அப்ப எல்லா இடத்துலயும் கிளியரா காட்டுங்க.
அவங்க சொன்னதே சென்சார் டிபார்ட்மெண்ட்டு சொல்கிறத நாங்கள் கேட்க முடியும், நீங்கள் சொல்கிறத நாங்கள் எப்படி போட முடியும்?
அவங்க சொன்னாங்களா சில இடத்துல பிளர் பண்ணுங்க, சில இடத்துல காமிச்சிங்கன்னு சொன்னாங்களா?
சென்சார் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க.
சொன்னாங்களா சொல்லுங்க.
எங்கே பிளட்டு காட்டுறீங்களோ அங்கே வந்து தேவருக்கும் மருதுபாண்டியருக்கும், அப்புறம் அந்த திருவிழாவில்
என்னது தேவர் மது பாண்டியம்மா என்னங்க பேசுறீங்க நீங்க?
கார்த்தி நில்லுங்க, அங்கே ஒரு திருவிழா, அங்கே ஒரு திருவிழா, அங்கே ஒரு திருவிழா, பெரிய ஆலங்குளத்தில் திருவிழா.
சம்பந்தம் பிரஸ் மீட்ல ஜாதி பேர்லாம்
அங்கே வந்து ஒரு திருவிழா நம்ம போய் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அங்கே யார் போஸ்ட் ஒட்டக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. அதனால அந்த பிளட்டு வர்ற இடத்துல மட்டும் தேவருக்கும் மருதுபாண்டியருக்கும் கார்த்திக்கு மட்டும் பிளரு போட்டுருங்க, பகத் பாசில் தேவையில்லை, இதெல்லாம் இருக்கட்டும் சென்சார் ஆர்டர் பண்ணியிருக்காங்க.
கார்த்திகா? எந்த கார்த்தி?
எந்த கார்த்தி பிளரு போட்டதுக்கப்புறம் எந்த கார்த்தின்னு கேட்டிங்கன்னா என்ன சொல்ல முடியும்?
இல்லைங்க,
இருந்தால் காட்டியிருப்பேன், பிளரு போட்டாச்சுல. நீங்கள் எந்த கார்த்தி வேணா நினச்சிக்கோங்க சார்.
பகத் பாசிலே கிளியரா காமிச்சிருக்கீங்க. இப்ப நீங்க சொல்லிதான் கார்த்தி
சார் இங்க
பரத் பாஸ்ல இல்ல சார், ஃபர்ஸ்ட் சீன்ல
பேரு எங்களுக்கு தெரியுது.
அதுதான் நீங்கள் எந்த கார்த்தி வேணா வச்சுக்கோங்க, நவரசநாயன் கூட கார்த்தி வச்சுக்கோங்க
இல்ல இல்ல சார், ஃபர்ஸ்ட் சீன்ல இல்ல சார், நீங்க எங்க ஆதங்கம்னா ஃபர்ஸ்ட் சீன்ல இருந்து நீங்க அந்த ஒரு ஜாதி பிரிவோட அந்த சம்பரப்பட்ட பாடல்கள் வருது, எல்லாமே முழுக்க முழுக்க அந்த கேஸ்டோட ஒரு ரிலீஜியண்டாவா மூவி வருது. ஒரு சமுதாயத்துக்கு ஏற்பட்டக்கூடிய மூவியா எங்களுக்கு இதை நான் பார்க்கல. அதான் நாங்க சொல்றோம். அதனால தான் இந்த கேள்வி.
சார். அது ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த ஆவரங்காடுன்றது ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் தான். அங்கே போய் நம்ம இல்லாத ஒரு இதை காட்ட முடியாது. அங்கே நடந்த நிகழ்வு தான் அது. அதனால பல கொலைகள் நடந்திருக்கு. நீங்கள் ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்கன்னா ஆவரங்காட்டில் இப்போ வரைக்கும் ஒரு 30-40 பேர் செத்துருக்காங்க அந்த கஞ்சா மேட்டருக்காண்டி. 2 ஊரை பிளாக் பண்ணியிருக்காங்க. இது நடந்த நிகழ்வு தான் நம்ம சொல்கிறோம். அங்கே போய் இல்லாத சமுதாயத்தை நம்ம காட்ட முடியாது. அந்த கேஸ்ட் இருக்காங்க, அந்த காட்டியிருக்கோம் நம்ம. அது சென்சார் நம்ம சொல்லியிருக்கோம்
டைரக்டர் ஆக்சுவலா இன்னும் கொஞ்ச நாள் முன்னாடி கண்ணகியோடைய படம் ஒண்ணு வந்துச்சு இங்க, கருப்பு சொல்லிட்டு.
நீங்க வந்து கவர்மெண்ட்
அதை கண்ணகியே காட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு சென்சார் போர்டு எடுத்தாங்கன்னு சொன்னீங்க. இதுல முத்துராமலிங்க தேவரை காமிச்சீங்க, இதுல அதிகமான வைலன்ஸ் இருக்கு, இதெல்லாம் எப்படி சென்சார் போர்டு பிஜேபி நீங்க எல்லாம் லிங்க்ன்றதுனால சென்சார் போர்டு ஒத்துக்கிட்டாங்களா?
சார். அப்போ பார்த்தா 40 இடத்துல மாடிஃபிகேஷன் பண்ணியிருக்கோம் சார். 40 இடத்துல பண்ணியிருக்கோம்.
இல்ல பாரதிய ஜனதா கட்சியோட இணக்கமா போனா சென்சார் போர்டு கொஞ்சம் வழி விடுவாங்கன்றீங்களா?
அந்த சார் அப்படி பார்த்தா ரஜினி படத்துலாம் தலை துண்டாக போய்கிட்டு இருக்கு. அப்போ சார் அஜித் படத்துக்கு போயிருக்கு, கமல் எல்லாரும் பிஜேபியில் இருக்காங்க அர்த்தமா சார்? அவங்களுக்கு இதில் யார் பாதிக்கப்பட்டிருக்காங்க நீங்கள் பார்த்துருக்கீங்கல்ல.
சார் ரஜினி படம் அஜித் படம் சென்சார் பண்ணுங்க சார்.
நீங்கள்
சமீபத்துல கண்ணகியோட இங்க பண்ணாங்க, இதே அடி லான்ச் பண்ணாங்க, அது வந்து சென்சார் போர்டு கொடுக்கல, அந்த போர்டை வந்து வெளியிடக்கூடாதுன்னாங்க.
சரி,
திருமாவளவன் வந்து அந்த போர்டு திறந்து வச்சாரு, பரவாயில்ல நம்ம திறப்போம்னு சொல்லிட்டு. கண்ணகியை காட்டக்கூடாதுன்னு சொன்ன சென்சார் போர்டு முத்துராமலிங்க தேவர் ரத்தம் தெறிக்கிறது கழுத்தறதெல்லாம் காட்டலாமா?
இல்லை காட்டக்கூடாதுன்னு தான் பிளர் பண்ணியிருக்காங்க சார். எல்லா இடத்தையும் பிளர் பண்ணியிருக்காங்க. கேட்டாங்க காரணம், நாங்கள் திருவிழா நடந்துக்கிடுச்சு, அந்த திருவிழா நாங்கள் போய் ஷூட் பண்ணோம். அதுக்காண்டி திருவிழாவில் வந்து ஒரு ஊரில் வந்து ஒட்டியிருக்க போஸ்ட்டை கிளிங்கன்னா எந்த ஊரில் அனுமதிக்க மாட்டாங்க.
போஸ்டருக்காகவே அந்த இடத்துல ஃபைட் எடுத்த மாதிரி இருந்தது.
இல்லை எல்லா இடமே போஸ்ட் இருந்துச்சுல்ல சார். அப்படி எந்த சமுதாயத்தை சொல்கிறேன்னா அவங்க
காட்டுற மாதிரியே தேவர் கம்யூனிட்டியில் உள்ளவங்க எல்லாருமே கொலை குற்றவாளிகள் மாதிரியே காட்டுறீங்களே படத்துல.
நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா அது அப்படி அதில் இல்லை. ஒரு போதைக்கு எதிராக போராடக்கூடிய ஒரு சமுதாயம் கூட வச்சுக்கோங்க, அது தேவர் சமுதாயம்னு பெருமையாக வச்சுக்கோங்க,
நீங்க தான்
சார், ஒரு நண்பருக்காக
அது பெருமையாக வச்சுக்கோங்க.
மென்ஷன் பண்ணி காட்டுறீங்களே.
ஏன் போய் கொலை
ஒரு சின்ன ஒரு விஷயம் தான். ஒரு நண்பருக்காக ஒருத்தர் போய் ஹெல்ப் கேட்குறாங்க. அவங்க வந்து நீங்க ஒரு போஸ்டர் வச்சிருக்கீங்க, நீங்க வந்து மென்ஷன் பண்ணி தான் வச்சிருக்கீங்க. அவங்க உள்ள இருந்து வராங்க. அந்த ஆக்சுவலா பார்த்தா தேவ சமுதாயத்தோட வீடு, அவங்க அங்கிருந்து தான் வராங்க. ஸோ நீங்க அப்படிதானே காட்டுற மாதிரி இருக்கு. அது நாங்க அப்படிதானே புரிஞ்சுக்கணும்.
அது போஸ்ட் இருந்தால் நாங்களே கவனிக்கல இல்லை. சரி, நீங்கள் அப்படி கூட இப்போ ஒரு அந்த ஊர்
தவறான இல்ல சார், எங்களோட புரிதல் எப்படி இருக்கணும்? அப்ப எங்களோட புரிதல் எப்படி இருக்கணும்?
சார் சரி, அதை கவனிக்காம விட்டீங்க. அந்தோனியார் ஆஸ்பத்திரி அதை கவனிச்சிங்களா? அந்தோனியார் மருத்துவமனை கவனிச்சிங்களா நீங்க?
அந்த இல்லை சிவகங்கையில் அந்தோணியார் மருத்துவமனை இருக்குன்னு சொல்லுங்க. இல்லாத ஒரு மருத்துவமனை நம்ம கற்பனையாக போடுவான், இல்லாத ஒரு மருத்துவமனை தான் நம்ம கற்பனையாக போடுவான்.
புரிதல் அப்படிதானே இருக்கணும்.
ப்ரூஃப் இருக்கா?
அந்தோணியார் மருத்துவமனை இருக்குன்னு சொல்லுங்க.
ப்ரூஃப் இருக்கா?
அந்தோணியார் மருத்துவமனை எல்லா கற்பனை தான்.
ரமணா சீனை காப்பி அடிச்சு வச்சுட்டு அதை வைங்க, அதை நார்மலா வைங்க.
சார் சிவகங்கையில் அந்தோணியார் மருத்துவமனை இருந்துச்சுன்னா அந்த இருந்துச்சுன்னா அதுக்கு கேட்கலாம்.
அது
இல்லாத ஒரு பேரை வச்சுருக்கோம் நாங்கள்.
என்ன இல்லாத பேரு?
அந்தோணியார் சிவகங்கையில் இருக்கா?
அந்தோனியார் பேர் இல்லாத பேரா? யாரு அந்தோனியார்?
அந்தோணியாரில் கேளுங்க.
யாரு தெரியுமா உங்களுக்கு?
அப்போ யாரு என்ன பேர் வைக்கணும்னு நீங்கள் ப்ரெஸ்லாம் ஒரு முடிவு பண்ணி சொல்லிடுங்க. ஹாஸ்பிட்டலுக்கு இந்த பேர் தான் வைக்கணும்.
புத்தர் யார் தெரியுமா உங்களுக்கு?
எது
திருவள்ளுவர் யார் தெரியுமா?
எதில் சொல்லுங்கள் சார்.
அது மாதிரி தான் அந்தோனியாரும்.
ஒரு சொல்லுங்கள் சார்.
சுகுமார், அடுத்த மீட்டர் போலாம், அடுத்த மீட்டர் போலாம், அடுத்த மீட்டர் போலாம்.
என்னது?
அடுத்த யாராவது பேசுறோம் பேசுங்க.
அதுதான் அதுதான் அதுதான்.
இல்ல சார், இல்ல சார்,
பைபிள் என்ன பேசுங்க.
பைல்வான்ஜி பேசுங்க.
இதுல இன்னொன்னு ஒரே ஒரு இல்ல லாஸ்ட் ஒரே கொஸ்டின். இந்த பாட்டுல ஒரு சாமி கடவுள்
ஆ சொல்லுங்கள்.
பாலா பாலா எல்லாரும் போகணும் பாலா, டக்குன்னு
அம்மன் வந்து ஆடிட்டு இருக்காங்க,
ஆ
முடிச்சுடு.
அம்மன் ஆடிட்டு இருக்காங்க. அம்மன் வெளியில வரும்போது பின்னாடி ஒயிட் சட்டையா போட்டு வருவாங்க. கடவுளே அரசியல்வாதி சப்போர்ட்ல தான் வெளில வருவாங்கன்னு சொல்றீங்களா?
சார், ஒயிட் ஷர்ட்னா அது திருவிழா. அந்த திருவிழாவில் ஒரு கான்செப்ட். திருவிழாவில் வந்து
நார்மலான மக்கள் பொதுமக்கள் வர்றீங்க, அது என்ன ஒயிட் ஷர்ட் போட்டா போட்டு பின்னாடி வராங்க, கடவுள் வெளில வராரு.
எல்லா ஊர்லயும் வேஷம் போட்டால் பெரியவங்க தான் முன்னாடி.
அப்ப அரசியல்வாதி வந்து
இல்லை இல்லை, அது வந்து ஒரு திருவிழா, ஒரு மக்களுக்கு பார்க்க ஒரு என்டர்டைன்மெண்ட் ஷோ தான். அதில் ஒயிட் ஷர்ட் வரனால தப்பு இல்லை சார்.